உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். மோசடி மற்றும் ஊழல்களை கண்டறிய களமிறங்கும் விசேட புலனாய்வு குழு. ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அதிவிசேட வர்த்தமானி. நாமல் ராஜபக்ஷ விடுத்த அழைப்பு, திறமையான இளைஞர்களுக்கு வாய்ப்பு. வெளிநாடுகளில் உள்ள அதிகாரிகளுக்கு பறந்த ஜனாதிபதி அனுரவின் அதிரடி உத்தரவு. கொரோனாவால் பார்வை குறைபாட்டை எதிர்கொள்ளும் சிறுவர்கள், வெளியான அதிர்ச்சி தகவல். லீவு கொடுக்காத மேலாளர் முன்பே உயிரிழந்த பெண், அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம்.
இனி விரிவான செய்திகள்.
அரசு நிறுவனங்களில் இடம்பெற்றுள்ள பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து கண்டறிய நிறுவன ரீதியாக குழுக்கள் நியமிக்கப்படுவதில்லை. அதற்கான முறையான வேலை திட்டத்தை அரசாங்கம் தயாரித்துள்ளது. மற்றும் ஒரு முக்கிய விடயம் இந்த கலந்துரையாடலின் போது வலியுறுத்தப்பட்டது. விளையாட்டு நடவடிக்கைகள் மற்றும் கடமைகளின் போது நிகழும் வன்முறை மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு விளையாட்டு அமைச்சிடம் முறையானதொரு திட்டமில்லை. எனவே வன்முறை மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து கண்டறிந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த சரியான வேலை திட்டத்தை தயாரிக்குமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் தலைவர்களுடனான கலந்துரையாடலின் போது பிரதமர் இவ்வாறு கூறினார். இலங்கை அரசியலமைப்பின் நாற்பத்தி நான்காவது சரத்தின் உபசரத்து ஒன்றின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்குள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் அமைச்சர்களின் பொறுப்பில் உள்ள விடயதானங்கள், செயற்பாடுகள், திணைக்களங்கள், சட்டப்பூர்வ அமைப்புகள் மற்றும் அரசு நிறுவனங்களின் செயற்பாடுகள் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை விட்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை மீண்டும் அந்த கட்சியில் இணையுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை மறுசீரமைத்து திறமையான இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க ஆகியோர் இணைந்து புதிய சின்னத்தில் புதிய கட்சியை ஆரம்பித்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட கலந்துரையாடி வருவதாகவும் அறிய கிடைத்துள்ளது. இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்திற்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்தவொரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. இதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கொரோனாவால் பார்வை குறைபாட்டை சிறுவர்கள் எதிர்கொண்டுள்ளதாக ஆய்வில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. குழந்தைகளின் கண் பார்வை படிப்படியாக குறைந்து வருவது பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. மூன்றில் ஒரு குழந்தை தொலைதூர பொருட்களை தெளிவாக பார்க்க முடியாது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து ஆராய்ச்சியாளர்கள் கூறுகையில், கொரோனா தொற்று சமயத்தில் உலகளாவிய ஊரடங்கு கண் பார்வையை மோசமாக பாதித்துள்ளது. சிறு குழந்தைகள் வெளியில் குறைந்த நேரத்தையும் திரையில் அதிக நேரத்தையும் செலவிடுவதே இதற்கு காரணம் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். கிட்ட பார்வை அல்லது தூர பார்வை தற்போது வளர்ந்து வரும் உலகளாவிய சுகாதார பிரச்சினையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்குள் மில்லியன் கணக்கான குழந்தைகளை பாதிக்கும் என்றும் ஆய்வு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த அபாயத்தின் அதிக விகிதங்கள் ஆசியாவில் உள்ள குழந்தைகளிடையே அதிகமாக காணப்பட்டுள்ளன. ஜப்பானில் எண்பத்தி ஐந்து சதவீதமான குழந்தைகளும் தென்கொரியாவில் எழுபத்தி மூன்று சதவீதமான குழந்தைகளும் தொலைதூர பொருட்களை தெளிவாக பார்க்க முடியவில்லை. மேலும் சீனா மற்றும் ரஷ்யாவில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், பராகுவே மற்றும் உகண்டாவில் இந்த எண்ணிக்கை சுமார் ஒரு சதவீதம் என்றும், பிரித்தானியா, அயர்லாந்து மற்றும் அமெரிக்காவில் சுமார் பதினைந்து சதவீதம் குழந்தைகள் கிட்ட பார்வையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தை சேர்ந்த முப்பது வயது பெண் விடுமுறை கிடைக்காமல் மேனேஜர் முன்னேயே நிலைகுலைந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாய்லாந்தில் சுமத் பிராகன் மாகாணத்தில் இயங்கி வரும் எலக்ட்ரானிக் பொருட்கள் தொடர்புடைய பிளான்டில் வேலை செய்து வந்த மே என்ற முப்பது வயது பெண் ஊழியர் உடல்நிலை சரியில்லாமல் அவதிப்பட்டுள்ளார். கடந்த செப்டம்பர் ஐந்து முதல் அவரது உடல்நிலை மோசமான நிலையில் மருத்துவ சான்றிதழை பணிபுரியும் நிறுவனத்தில் சமர்ப்பித்து செப்டம்பர் ஐந்து முதல் எட்டாம் தேதி வரை விடுமுறை எடுத்துவிட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்ததற்கு பிறகு செப்டம்பர் பன்னிரண்டு விடுமுறை வரை ஓய்விற்காக மேலும் இரண்டு நாட்கள் விடுமுறை வேண்டும் என்று அவர் கோரியுள்ளார். ஆனால் அதிக நாட்கள் விடுமுறை எடுத்துவிட்டதால் இனி விடுமுறை தர முடியாது என்றும் கூடுதலாக செப்டம்பர் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை எடுத்த விடுமுறைக்கு மருத்துவ சான்றிதழை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு வேலை செய்யும்படியும் மேனேஜர் உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் வேலையை இழந்து விடுவோமோ என்ற அச்சத்தில் கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி மேலும் ஒரு மருத்துவ சான்றிதழை கொண்டு வந்து மேனேஜரிடம் கொடுத்துவிட்டு வேலை செய்ய தொடங்கிய இருபது நிமிடத்திற்குள் சுயநினைவு இழந்து குறித்த பெண் மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அடுத்த நாளே சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். சக ஊழியர்கள் மூலம் இந்த சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மோசடி மற்றும் ஊழல்களை கண்டறிய களமிறங்கும் விசேட புலனாய்வு குழு. ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அதிவிசேட வர்த்தமானி. நாமல் ராஜபக்ஷ விடுத்த அழைப்பு, திறமையான இளைஞர்களுக்கு வாய்ப்பு. வெளிநாடுகளில் உள்ள அதிகாரிகளுக்கு பறந்த ஜனாதிபதி அனுரவின் அதிரடி உத்தரவு. கொரோனாவால் பார்வை குறைபாட்டை எதிர்கொள்ளும் சிறுவர்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். லீவு கொடுக்காத மேலாளர் முன்பே உயிரிழந்த பெண், அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.